அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். உன்னத பாட்டாகிய உன்னதமான பாட்டை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஒவ்வொரு வசனங்களை நாம் நமக்கு தேவன் வெளிப்படுத்துகிற விதமாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போகிறதான வார்த்தை உன்னத பாட்டின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே என்று சொல்லி மணவாட்டி மணவாளனிடத்தில் மணவாளனை குறித்து சொல்லுகிறதான காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒரு கொடி ஒரு தேசத்தில் பறக்கிறது என்று சொன்னால் அந்த தேசம் அந்த ராஜாவுக்கு சொந்தமானது என்று சொல்லி நாம் அநேக வரலாற்றுகளில் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு கொடியானது, ஒரு ராஜாவுடைய கொடி இன்னொரு தேசத்தில் பறக்கிறது என்று சொன்னாலும் அந்த தேசம் முழுவதும் அந்த ராஜா பிடித்து கொண்டான். அந்த தேசம் இப்பொழுது அந்த ராஜாவுக்கு சொந்தமானது என்று சொல்லி நாம் வரலாற்று ரீதியாக அறிந்திருக்கிறோம். அதே போலதான் இங்கே மணவாட்டி சொல்லும்போது சொல்லுகிறார், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. நான் என் நேசருக்கு முழுவதுமாக சொந்தமானவள். ஏனென்றால் அவருடைய நேசமாகிய கொடி என்மேல் பறந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இங்கே அவள் அழகாக சொல்லுகிறாள். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, அவருக்கு நான் முழுவதுமாக சொந்தமானவள் ஆனபடினாலே நேசமாகிய கொடி என்மேல் பறப்பதினால் நான் அவருக்கு, என் மணவாளனுக்கு நான் முழுவதுமாக சொந்தமானவள் என்று சொல்லி அவள் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட என்றைக்கு நம்மை தேவன் அவருக்காக முழுவதுமாய் சொந்தமாக்கினாரோ அன்று முதல் நாம் அவருக்காகவே முழுவதுமாய் அவருக்காகவே சொந்தமானவர்கள். அவர் சொல்லும்போது எசேக்கியேலின் புஸ்தகத்தில் அவர் சொல்லும்போது அழகாக சொல்லுகிறார்.
16வது அதிகாரத்தில் 4வது வசனம் முதல் சொல்லும்போது சொல்கிறார், உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் கொடி அறுக்கப்படவும் இல்லை, நீ சுத்தமாவதற்கு தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவும் இல்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை, துணிகளில் சுற்றப்படவும் இல்லை. உனக்காக பரிதவித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததும் இல்லை. நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்து விடப்பட்டாய். நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் உன் இரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். உன்னை வயலின் பயிரைப் போல அநேகமாயிரமாய் பெருகும்படி வைத்தேன். நீ வளர்ந்து பெரியவளாகி மகா சௌந்தரியவதியானாய். உன் ஸ்தலங்கள் எழும்பின, உன் மயிர் வளர்ந்தது. ஆனாலும் நீ நிர்வாணமும் அம்மணமுமாயிருந்தாய். நான் உன் அருகே கடந்து போனபோது உன்னை பார்த்தேன். இதோ உன் காலம் பருவகாலமாயிருந்தது. அப்பொழுது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து உன்னோடே உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் நீ என்னுடையவளானாய். நான் உன்னை ஜலத்தினால் முழுக்காட்டி உன்னை இரத்தமர ஸ்நானம் பண்ணுவித்து உனக்கு எண்ணெய் பூசி சித்திர தையலாடையை உனக்கு உடுத்தி சாயந்தீர்ந்த பாதரட்சிகளை உனக்கு தரித்து கட்ட மெல்லிய புடவையையும் மூடிக்கொள்ள பட்டு சால்வையும் உனக்கு கொடுத்து உன்னை ஆபரணங்களால் அலங்கரித்து உன் கைகளிலே கடகங்களையும் உன் கழுத்திலே சரப்பணியையும் போட்டு உன் நெற்றியில் நெற்றி பட்டத்தையும் உன் காதுகளில் காதணிகளையும் உன் தலையின் மேல் சிங்காரமான கிரீடத்தையும் தரித்தேன். இவ்விதமாய் பொன்னினாலும் வெள்ளியினாலும் நீ அலங்கரிக்கப்பட்டாய். உன் உடுப்பு மெல்லிய புடவையும் பட்டும் சித்திர தையலாடையுமாய் இருந்தது. மெல்லிய மாவையும் தேனையும் நெய்யையும் சாப்பிட்டாய். நீ மிகவும் அழகுள்ளவளாகி ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் சிலாக்கியத்தையும் பெற்றாய். உன் அழகினாலே உன் கீர்த்தி புறஜாதிகளுக்குள்ளே பிரசித்தமாயிற்று. நான் உன்மேல் வைத்த என் மகிமையினாலே அது குறைவற்றதாயிருந்ததென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இதுதான் நம்முடைய நிலைமை. அவரை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக, அவர் நம்மை கடந்து போவதற்கு முன்பாக நிர்வாணமாக்கப்பட்டவர்களாக, யாருக்கும் தேவையில்லாதவர்களாக காணப்பட்டோம். என்றைக்கு அவர் நம்மை கடந்து போனாரோ, அவர் நம்மை சந்தித்தாரோ, அந்த நாளில் அவர் நம்மை ஜலத்தினால் முழுக்காட்டி இரத்தமர ஸ்நானம் பண்ணுவித்து எண்ணெய் பூசி சித்திர தையலாடையை உடுத்தி சாயந்திருந்த பாதரட்சிகளை தரித்து மெல்லிய புடவைகளையும் மூடிக்கொள்ள பட்டு சால்வையும் கொடுத்து ஆபரணங்களால் அலங்கரித்து கடகங்களையும் சரப்பணியையும் கழுத்திலே சரப்பணியையும் போட்டு நெற்றியிலே நெற்றிப்பட்டத்தையும் உன் காதுகளில் காதணியையும் தலையின் மேல் சிங்காரமான கிரீடத்தையும் தரித்தேன். இவ்விதமாய் பொன்னினாலும் வெள்ளினாலும் நீ அலங்கரிக்கப்பட்டாய். உன் உடுப்பு மெல்லிய புடவையும் பட்டும் சித்திர தையலாடையுமாயிருந்தது. மெல்லிய மாவையும் தேனையும் நெய்யையும் சாப்பிட்டாய். நீ மிகவும் அழகுள்ளவளாகி ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் சிலாக்கியத்தையும் பெற்றாய். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒன்றுக்கும் உதவாதவர்களாகிய கிடந்த நம்மை அவருடைய எல்லா மகிமையினாலும், அதான் அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உன்மேல் வைத்த என் மகிமையினாலே அது குறைவற்றதாயிருந்தது. அவருடைய மகிமையை அவர் நம்மீது தந்து அவர் எப்படி காணப்படுவாரோ அதே போல அவருடைய நித்திய நித்தியமான ஜீவனை உடையவராய் அவர் காணப்படுவதைப் போல நித்திய நித்தியமான ஜீவனையும் நாம் பெற்று அவரோடு கூட ஆளுகை செய்யும்படியான ஒரு பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்தார். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, அவர் என்மேல் பறந்த கொடி அவருடைய நேசமே என்று மணவாட்டி சொல்வதைப் போல என்றைக்கு நம்மேல் அவருடைய கொடியை பறக்க செய்தாரோ அன்றே நாள் முதற்கொண்டு நாம் அவருக்கு முழுமையாய் அவருக்கு சொந்தமானவர்கள். என்றைக்கு ஞானஸ்நானத்தினால் நம்மை கழுவினாரோ, என்றைக்கு பரிசுத்த ஆவியினால் நம்மை அபிஷேகம் பண்ணினாரோ, அன்றே நாள் முதற்கொண்டு பாவத்திற்கு மரித்து ஞானஸ்நானத்தினால் அடக்கம் பண்ணப்பட்டு வாழ்வது நான் அல்ல, இயேசுவே என்னில் வாழ்கிறார் என்கிறதான நிலைமைக்குள்ளாய் தேவன் நம்மை நடத்தி முழுவதுமாய் அவருக்கு நம்மை சொந்தமாக்கினார். அன்றே நாள் முதற்கொண்டு முழுவதுமாக அவருடைய கொடி நம்மேல் பறந்தபடியினால் முழுவதுமாய் அவருக்கு சொந்தமானோம். ஆனால் எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த முழுவதுமாய் அவருக்கு சொந்தமான அந்த நிலைமை நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதா? அல்லது இந்த எசேக்கியேலின் புஸ்தகம் 16வது அதிகாரத்தில் அதற்கு அடுத்துள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது வேசிகளைப் போல வேசித்தனம் பண்ணி மற்ற எல்லா காரியங்களிலும் வேசித்தனம் பண்ணுகிறவர்களைப் போல நாம் காணப்படுகிறோமா? உலகத்தின் நேசங்களையும் உலகத்தின் காரியங்களையும் அதிகமாய் சிந்தித்து அவைகளை ஆசைப்பட்டு அவைகளை நேசித்து அவைகளோடு உபச்சாரம் பண்ணி வேசித்தனம் பண்ணி நம்முடைய இஷ்டம் போல ஜீவிக்கிறோமா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே மணவாட்டி சொல்லும்போது சொல்லுகிறாள், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. நான் என்மேல் என்னுடைய நேசருடைய கொடி பறக்கிறது. ஆனபடினால் முழுவதுமாய் நான் என்னுடைய நேசருக்கு சொந்தமானவள். அவர் எங்கே அழைத்து செல்கிறாரோ அங்கே நான் கடந்து செல்வேன். அதான் சொல்லுகிறார், என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு செல்கிற கர்த்தர், அவருக்கு மாத்திரம் சொந்தமானவர்கள் நாம். அவர் இஷ்டப்படி அவரோடு கூட கடந்து செல்கிறவர்கள் நாம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனபடினாலே ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் நிதானித்துக் கொள்வோம். அவருக்கென்று அவர் தன்னுடைய ஜீவனையை கொடுத்து விலை கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டு கொண்டவர். அவருடைய கொடி நம்மேல் பறக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருக்காக மாத்திரமே நாம் வாழ வேண்டும். எதற்காக நாம், யாருக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பிசாசின் கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பிசாசுடைய கிரியைகளை செய்கிறவர்களாகவே சுற்றித் திரிகிறோம் அல்லவோ? விபச்சாரிகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவோ? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சற்று நாம் நம்மை நிதானித்துக் கொள்வோமா? யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமல் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நேச கொடி நம்மேல் பறக்கவிடப்பட்டது என்பதை அறியாதபடி எந்த சூழ்நிலையில் நாம் கிடந்தோம், எப்படி இருந்தோம், இன்றைய நாளில் தேவன் நம்மை எப்படி மாற்றி நம்மை வைத்திருக்கிறார், யாருக்காக நாம் இவைகளெல்லாம் யாருக்காக செய்யப்பட்டது என்பது எல்லாம் மறந்தவர்களாக இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, நம்முடைய தேவன் அதிசீக்கிரமாய் வரப்போகிறார். தன்னுடைய மணவாட்டியை தன்னோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாக அதிசீக்கிரமாய் வரப்போகிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்மேல் அவருடைய நேச கொடி பறந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று நாம் சிந்தித்து பார்ப்போமா? அவரோடு கூட விருந்து சாலைக்கு நாம் கடந்து செல்ல வேண்டும். வேற யாரு கூடவும் இந்த உலகத்தின் எந்த காரியங்களுக்கூடவும் நாம் நம்முடைய விபச்சாரம் பண்ணக்கூடாது. வேறு எந்த காரியங்களிலும் நாம் ஈடுபடக்கூடாது. இயேசுக்காக மாத்திரம், அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன கர்த்தர், அவருடைய காரியங்களிலே அதிகமாய் நாம் செயல்படுவோம். அவருக்காகவே வாழ்வோம். அவருக்கு மாத்திரம் என்னுடைய நேசத்தை கொடுப்போம். நிச்சயமாக அவர் நம்மை வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.